இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பில் நாம் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அருமையான ஒரு தலைப்பு, இன்றைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது? நம்ம எல்லாருக்கும் அது சுகமாக இருக்கிறதா, சுமையாக இருக்கிறதா? நல்ல அருமையான ஒரு தலைப்பு, இன்னைக்கு தேவையான ஒரு தலைப்பு. சமீபத்தில் ஒரு தகவல் படித்தேன், நான் அதை சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே வந்துடலாம். சென்னையில் ரொம்ப நாளைக்கு முன்ன மிகச்சிறந்த ஒரு தரம் மிக்க பிஸ்கட் கம்பெனி ஒன்று ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு உலகளவில் பேசப்படக்கூடிய தரமான ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, பிஸ்கட்டை தயார் செய்து அதை தர பரிசோதனை பண்ணுவாங்க இல்லையா, பரிசோதனை பண்ணிட்டு ஒருவேளை அதில் தரம் சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை எரிப்பதற்கு அப்படின்னே பெரிய பாய்லர் வச்சுருக்காங்க. அதில் வந்து கொண்டு போட்டு அதை எரித்து அப்புறமா குப்பையில் தள்ளிடுவாங்க. மக்களுக்கு அதை கொடுக்க மாட்டாங்க. இந்த செகண்ட் சேல்ஸ் எல்லாம் சில பேர் கம்பெனிகளில் பண்ணுவாங்க, இங்கே அப்படி கிடையாது. இதை கேள்விப்பட்டு அங்கே பக்கத்தில் ஒரு தனியார் தொண்டு நிறுவனம், அதாவது தொழுநோயாளிகளை பாதுகாக்கக்கூடிய கவனிக்கக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம் இயங்கிட்டு இருந்திருக்கு. அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள் இந்த கம்பெனிக்காரங்களை வந்து பார்த்து, ஐயா நீங்கள் இப்படி தரம் குறைந்த பிஸ்கட்டுகளை எல்லாம் பாய்லரில் போட்டு அதை வந்து குப்பையாக ஆக்கிடுறீங்க இல்லையா, அதை எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அந்த நிறுவனத்தை பிஸ்கட் கம்பெனியை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியவங்க சொன்னாங்களா, நாங்கள் அப்படி யாருக்குமே கொடுக்கறதில்ல, ஒருவேளை உங்களுக்கு அப்படி தேவை அப்படின்னா ஒன்று பண்ணுங்க, உங்களுக்கு அந்த தொழுநோயாளிகளுக்கு ஒரு வாரத்திற்கு தேவையான மொத்தம் எவ்வளோ பிஸ்கட் வேணும் அப்படின்னு மொத்தமாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள், அதை எங்கள் கம்பெனியில் உயர்தரமாக அதை தயார் செய்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னைக்கு உலகளவில் அந்த கம்பெனி பேர் வாங்கிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் எதை சார்ந்து அப்படின்னா, உதவி செய்வதற்கு உண்மையான மனசு மட்டும் போதும். அதனால தான் அந்த காலத்தில் உணவு கொடையை என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதை உணவு கொடை அப்படின்னு சொல்லலை, உயிர்கொடை அப்படின்னாங்க. மணிமேகலையில் கூட நீங்கள் பார்க்க முடியும், ஆபுத்திரன் வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு தர்மம் கொடுத்துக்கிட்டே இருக்கான், பசிப்பிணியை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கான். அந்த அட்சய பாத்திரத்தின் மூலமாக தேவேந்திரன் இறங்கி வந்துட்டார். ஒரு சிறப்பு தெரிஞ்சுக்குங்க, தேவேந்திரனுடைய சிம்மாசனம் இருக்கு இல்லையா, அந்த சிம்மாசனம் எப்போது அசையும் அப்படின்னா, பூலோகத்தில் யாராவது மிகப்பெரிய தர்மவான்களாக இருந்தால் அந்த சிம்மாசனம் அசையுமா. உடனே அவர்களுக்கு அந்த தேவலோகத்தில் ஒரு இடம் கொடுப்பதற்காக அவர் இறங்கி வந்து அவங்கள்ட்ட போய் கேட்பாராம். அப்படி ஆபுத்திரனை வந்து பார்க்குறார்.
நீ நிறைய செய்கிறாப்பா, அதனால இந்த மண்ணுலகத்திலிருந்து உனக்கு நான் விண்ணகத்தில் ஒரு இடம் தர்றேன். உடனே ஆபுத்திரன் சொன்னாராம், எனக்கு அதில் இன்பம் இல்லை, அதில் எனக்கு சந்தோஷம் இல்லை, உண்மையான மகிழ்ச்சி எனக்கு எதில் இருக்குது அப்படின்னா, இந்த ஏழை எளியவர்களுக்கு பசிக்கு உணவு கொடுக்குறோம்ல, அதில் தான் எனக்கு பேரின்பம் இருக்கிறது அப்படின்னு சொன்னாராம். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நம்முடைய வாழ்க்கை முறை, புத்தர்கிட்ட கேட்டாங்களாம். புத்தர் வந்து அவருடைய சீடர்கள்ட்ட கேட்டிருக்கிறார், வாழ்க்கை எப்படி, எவ்வளோ ஆண்டு அப்படின்னு கேட்டாங்களாம். ஒரு சீடன் சொன்னால் 60 வருஷம், 80 வருஷம், 50 வருஷம் அப்படின்ட்டு இருந்திருக்காங்க. அவர் சொன்னாராம், அப்படி இல்லை, ஒரு நிமிடம், மனிதனுடைய வாழ்க்கை பயணம் ஒரு நிமிடம். அதை என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொரு நிமிடமும் நாம் வாழணும். சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பிட மட்டும் செய்யணும், தூங்குறோம் அப்படின்னா தூங்குற மட்டும் செய்யணும், சினிமா பார்க்குறோம் அப்படின்னா சினிமா மட்டும் பார்க்கணும். இப்படி நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொண்டால் எல்லா நிலையிலும் அது சுகமா சுமையாங்கிறத நம்மளால் உணர முடியும். கலாம் அவர்கள் மிகச்சிறப்பாக ஒன்று சொல்வார். எப்படின்னா, நம்முடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கை சரித்திரமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வார். அப்படி நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பில் பேச்சாளர் பெருமக்கள்லாம் ரொம்ப பெரிய நல்ல மிகச்சிறந்த பேச்சாளர் பெருமக்கள்லாம் வந்திருக்காங்க. ஒன்று ரெண்டு தகவலை மட்டும் நம்ம சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே வந்துடலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு காலத்தில் இதய தொடர்போடு வாழ்ந்த மனிதர்கள் இப்போ இயந்திர தொடர்போடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டு அப்படின்னா, ஒரு காலத்தில் இப்போ பண்டிகைகளை கூட நாம் ரியலாக கொண்டாடணும்னு விருப்பப்பட்டோம். இப்போ ரீல்ஸுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு ஆகிப்போச்சு. ஒரு காலத்தில் எப்படி கொண்டாடணும் அப்படின்னா பக்தி பாட்டோடு கொண்டாடணும். இப்போ பாட்டிலோடு கொண்டாடுறது தான் சந்தோஷம் அப்படின்னு ஆகிப்போச்சு. ஏன்னா கால மாற்றம். பிள்ளைகளை கூட பாருங்களேன், சொன்னால் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. ஒரு நாள் ஒரு வீட்டில் ஒரு திருடன் உள்ளே வந்துட்டான். வந்தவன் அப்படி பார்த்தான்ல, ஒரு பொம்பளை பிள்ளை இவனை பார்த்துட்டு பயந்துட்டான். சிக்கல் தான், மாட்டிக்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு, பாப்பா சொல்லி கொடுத்துறாத, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். உடனே அந்த பாப்பா சொல்லிச்சு, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், என் பள்ளிக்கூட இந்த பேக் இருக்குல்ல, அந்த பை, அதை அப்படியே தூக்கிட்டு போயிரு, எனக்கு நீ செய்கிற மிகப்பெரிய தொண்டு அதுதான் அப்படின்னா. அவனும் தூக்கிட்டு போயிட்டான். ஓகே ஓகே ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டான். போன பிறகும் இருந்து அழுது. என்ன நடந்துட்டு அப்படின்னா, அவன் தூக்கிட்டு போனான்ல, அவசரமாக தூக்கிட்டு போன அந்த பேக்கு, அது இந்த பிள்ளைக்கு பேக் இல்லை, அதுக்கு தம்பிக்கு பேக்கை தூக்கிட்டு போயிட்டான். என்ன மாதிரி ஆகி போச்சு பாருங்க. ஒருத்தர் ரோட்டில் வந்துட்டே இருந்தான்.
ஒரு ஹோட்டலில் ஒரு போர்டு போட்டிருக்கு. ஜென்மத்திலையும் அவன் அப்படி ஒரு போர்டை பார்த்துருக்கவே மாட்டான். பொதுவாகவே இப்போ நம்ம பாருங்களேன், சாப்பிட போகிறோம், சாப்பிட்டு முடித்த உடனே பில்லை நம்ம நண்பர் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ சா, முதல்ல இன்னும் ரெண்டு ஆம்லேட் சாப்பிட்ருக்கலாமோ அப்படின்னு நினைப்போம் இல்லையா? கூட ஒரு ஆஃப் ஆயில் சாப்பிட்ருக்கலாமோ அப்படின்னு நினைப்போம். இந்த ஹோட்டலில் எப்படி போர்டு போட்டிருந்த அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டால் நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம், உங்கள் பேரங்கிட்ட தான் வசூல் பண்ணுவோம், அதான் எங்கள் ஹோட்டலினுடைய ரூல்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. பார்த்தா சா, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? ஜென்மத்திலையும் கிடைக்காது. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம நழுவ விடக்கூடாது. ஆயுள் முழுக்க எவ்வளவு நமக்கு சாப்பாடு தேவையோ மொத்தம் அங்கே இருந்து அள்ளிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போய் சாப்பிட்டான். அந்த ஹோட்டலில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் ஆர்டர் பண்ணான். சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்ச உடனே, ஏன்னா துட்டு கொடுக்காண்டல்ல, அவன் பேரங்கிட்ட தானே வசூல் பண்ணுவாங்க. சாப்பிட்டு முடித்த உடனே 2300 ரூபாய்க்கு ஒரு பில்லு வந்திருக்கு. மயக்கம்னா அப்படியே கோபம் வருது, மயக்கம் வருது. எப்படிடா என்னாச்சு? கூப்பிட்டு, என்னய்யா பில்லு கொடுத்துருக்க? உடனே சொன்னா, இது நீங்கள் சாப்பிட்டதுக்கு இல்லை, கவலைப்படாதுங்க, இது நீங்கள் சாப்பிட்டதுக்கு இல்லை, உங்கள் தாத்தா சாப்பிட்டது. நாங்கள் வழக்கமாக இப்படித்தான் ஃபாலோ பண்ணுவோம். எப்படி ஆகிட்டு பாருங்க. வெளிநாட்டில் இருந்து ஒரு தொழிலதிபர் வந்தவர் நம்ம ஆட்கிட்ட 10 பிரியாணி ஒரே நேரத்தில் சாப்பிட்டா 10,000 ரூபா தர்றேன் அப்படின்னார். இதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் போட்டியில் சேர்ந்தாங்க. சில பேர் ஓடிட்டா. ஒருத்தன் சேரவே இல்லை, ரொம்ப நேரமாக வரவே இல்லை. என்னாச்சு? ஆனால் அவன் போட்டியில் சேர்ந்தான். அப்புறமா 10 பிரியாணி சாப்பிட்டான், அவனுக்கு பரிசு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த ஆளுக்கு ஒரு சந்தேகம், நீ எதுக்கு ரொம்ப நேரமாக வெளியில் போயிட்டு வந்த, கொஞ்ச நேரமாக காணாமே? அதுவா, என்னால் 10 பிரியாணி சாப்பிட முடியுதா அப்படின்னு சொல்லி பக்கத்து கடையில் 10 பிரியாணி முதல்ல சாப்பிட்டுட்டு வந்தேன், முடிஞ்சிட்டு. அப்போ இவனுக்கெல்லாம் ஒரு பொண்ணு கட்டி கொடுத்தான்னு வச்சுக்கங்களேன், காலம் முழுக்க அந்த பொண்ணு பட்டினி தான் இருக்கணும். அப்படி கால மாற்றம் ரொம்ப வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நாம் எவ்வளவு கற்றாலும் கற்றது கைமண் அளவு எங்கக்கூடிய ஒரு உணர்வு நமக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஔவை சொன்னாள், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு என்று உற்ற கலமடந்தை ஓதுகிறாள். மத்தவரும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர், எறும்பும் தன் கையால் எண்ஜான் அப்படின்னா. எறும்பு கூட அவருடைய கையில் எண்ஜான் இருக்கா. கலைவாணியே இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்காளாம். அதனால நமக்கு என்ன எண்ணம் இருக்கணும்? எவ்வளவு நாம் கற்றாலும் நமக்கு குறைவாகத்தான் தெரியும் என்கக்கூடிய ஒரு மன உணர்வு நமக்கு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஒரு தகவலை சொல்லிடுறேன். அதாவது நெல்சன் மண்டேலா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து நிறவெறி புரட்சியில் தென்னாப்பிரிக்காவில் ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் கொடுமை இருந்திருக்கு பாருங்க. அதாவது பொண்ணு பார்க்க போன இடத்துல பொண்ணு கருப்பாக இருந்தாச்சு அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது ஒரு நடந்திருக்கு. அங்கே நாட்டில் கருப்பர்களையே ஒட்டுமொத்தமாக ஒரு நாடே ஒதுக்கி வச்சிருக்குன்னா அப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு புரட்சி செய்தார் அவர் வந்து நெல்சன் மண்டேலா அவர்கள். 27 ஆண்டுகள் ஜெயில், சாதாரணமாலாம் இல்லை, 27 வருஷம் ஜெயில். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கு என்ன சலுகை வேணும்? அவர் சொன்னார், எனக்கு எந்த சலுகையும் நீங்கள் தர வேண்டாம், ஜெயிலில் புத்தகம் வாசிப்பதற்கான சலுகை மட்டும் எனக்கு கொடுத்தால் போதும் அப்படின்னு சொன்னார். சரி, ஓகே பண்ணிட்டாங்க. அவர் அப்புறமா ஜெயிலில் இருந்து அவருக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம், அதனுடைய அடிப்படையில் அந்த நாட்டில் தேர்தல் வருது. இவர் ஜெயிக்கிறார். அப்போ அதிகாரம் இவருடைய கையில் வந்தாச்சு, எல்லாமே இவர் கையில் இருக்குது. இவர் என்ன நினைச்சாலும் அதிகாரம் பண்ண முடியும், யாரை வேணாலும் தூக்கில் போட முடியும். அந்த அளவுக்கு அதிகாரம் இவருடைய கையில் வந்துருச்சு. ஒரு பத்திரிகை நிருபர் கேட்குறாங்க அவர்கிட்ட, ஐயா இப்போ உங்கள்கிட்ட அதிகாரம் எல்லாம் வந்துட்டு நீங்கள் நாட்டினுடைய அதிபர் ஆகிட்டீங்க, உங்களை ஏற்கனவே இந்த நிறவெறியில் போட்டு அடித்தாங்கல்ல, கொடுமைப்படுத்தினாங்கல்ல, அவங்கள நீங்கள் பழி வாங்குவீங்களா அப்படின்னு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அழகாக அவர் அதுக்கு ஒரு பதில் சொன்னார். ஒருவேளை அப்படி நான் பழி வாங்கினேன் அப்படின்னு சொன்னால் நான் இன்னும் சிறையில் தான் இருப்பதாக அர்த்தம் அப்படின்னார். இதுதான் சிறப்பு.